ஜெய் ஸ்ரீராம். Karthigai matha rasi palangal. Karthigai மாதம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்திர மாதம்னு பேர். ஸ்திர மாதம் என்றால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் திருவண்ணாமலை தீபம் ரொம்ப முக்கியம். இந்த குடி போகிறவங்க, வீடு புதுசாக பால் காய்ச்சுறவங்க, ஒரு வாடகைக்கு போகிறவங்க, அல்லது நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி போயிடணும், அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி. அதுதான் ஒரு சாஸ்திர வழக்கம். அதுக்கப்புறம் போகிறது அவ்வளவு சுபிட்சம் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்த மாதம். கால புருஷனுக்கு 8வது மாசமாக இருந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் நீச்சமாகும் வீட்டில் சூரியன் இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கார்த்திகை ஸ்திர மாசத்தில் பாலக்கால் போடுறது, வீடு பால் காய்ச்சறது, சில முக்கிய நிகழ்வுகள் பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். மேச ராசிக்கு பஞ்சமாதிபதி என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அஞ்சுக்குடையவன் 8இல் இருந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தில்? பூர்வீக சொத்து பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இன்றைக்கி இந்த மாதம் பேசி முடிச்சிடலாம், கார்த்திகை பிறந்துருச்சு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னா பூர்வீக சொத்து பிரச்சனைகளில் கவனம் தேவை. எப்பயுமே அஞ்சாவதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் 8ல் இருக்கும்போது கவனமாக இருக்கணும். தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. பொருளாதார ரீதியான வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் மேன்மை இருக்கும். தனாதிபதி சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்காங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாக்யாதிபதி சதுர்கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறது மிகப்பெரிய வெற்றியை தரும். பாக்யாதிபதி உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கின்றார். அதனால தொழில் நல்லா இருக்கும். புதிய வளர்ச்சிக்கான அனைத்து வகுப்புகளும் நிறைய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமையும். குழந்தைகளுக்கு, மேசராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு உடல் நலனில் அக்கறை தேவை. ஏன்னா 6ஆம் அதிபதி புதன் சரியில்லாத ஸ்தானங்களில் இருப்பதனால் உடல் நிலையில் சற்று அக்கறை தேவை. இருமல், சளி, காய்ச்சல் தொந்தரவுகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக அக்கறையுடன் செயல்படுவது. வண்டி வாகனங்களில் போகும்போது அந்த சரியான கோட்டு குல்லா இதெல்லாம் போட்டு போகிறது ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை மாதம் மேசராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு சுப்பிரமணியர். சுப்பிரமணியர்னா யாரு அப்படின்னா முருகப்பெருமான். செவ்வாய் சனி சேர்க்கைக்கு சொல்லப்படக்கூடிய தெய்வம் சுப்பிரமணியர். வள்ளி தேவசேனாவோடு சேர்ந்திருக்கிறவருக்கு பேர் சுப்பிரமணின்னு பேர். அவரை வணங்குறது ரொம்ப சிறப்பு. யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம்.
ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். 9 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். 30 வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.